நாயகன் படம் 1987 21 அக்டோபர் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் கமல் சார், சரண்யா, கிட்டி, ஜனகராஜ், டெல்லி கணேஷ், நாசர், கார்த்திகா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு எடிட்டிங் பி லெனின் சார், ஒளிப்பதிவு பி சி ஸ்ரீராம் சார், இசை இளையராஜா சார், இயக்குனரும் தயாரிப்பாளருமான முக்தா ஸ்ரீனிவாசன் சார் இந்த படத்தை தயாரிச்சிருந்தார். இந்த படத்தோட இயக்குனர் மணிரத்னம் சார். இந்த படம் கிட்டத்தட்ட 175 டேஸ் ஓடி மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தோட கூட சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த மனிதன் படம் ரிலீஸ் ஆனதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தீபாவளிக்கு இந்த ரெண்டு படமும் தான் போட்டி போட்டுச்சு. இயக்குனரும் தயாரிப்பாளருமான முக்தா சீனிவாசன் சார் ஹாலிவுட்ல வெளிவந்த காட்ஃபாதர் படம் பார்த்துட்டு இந்த படத்தை தமிழில் எடுக்கணும்னு நினச்சாரு. அந்த படத்தில் சிவாஜி சாரும் கமல் சாரும் நடித்தா நல்லா இருக்கும்னு நினச்சாரு. ஆனால் இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் சிவாஜி சாருக்கு மட்டுமே ஃபோக்கஸ் இருக்கிற மாதிரி இருந்ததுனால இந்த படத்தை ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சீனிவாசன் சார் வளர்ந்து வரும் இயக்குனரான மணிரத்னம் சாரை பார்த்து ஹிந்தியில் ஷமி கபூர் சார் நடித்து 1970ல் வெளிவந்த படத்தை ரீமேக் பண்ண சொல்லி கேட்டார். ஆனால் மணிரத்னம் சார் அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை நம்ம ரீமேக் பண்ணுறதுல பெருசாக அவருக்கு ஈடுபாடு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கமல் சார் மணிரத்னம் சாரை மீட் பண்ணி எந்த மாதிரி கதையை இயக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்போ மணிரத்னம் சார் ஒரு 2-3 கதைகளை கமல் சாருக்கு சொன்னார். அதில் ஃபைனலைஸாக மும்பையில் வாழும் தமிழ் டான் பற்றின கதை தான் கமல் சாருக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி அந்த படத்தை படமாக எடுக்கலான்னு முடிவு பண்ணாங்க. அந்த படம் தான் நாயகன். இந்த கதை முழுக்க முழுக்க மும்பையில் நடக்கிற மாதிரி எழுதப்பட்டுச்சு. ஆனால் மணிரத்னம் சார் இந்த படத்தை Chennai, old Mahabalipuram, Venus studio, Mumbai Dharavi போன்ற இடங்கள்ல இந்த படத்தை எடுத்திருந்தார். நாசர் சார் கேரக்டருக்கு முதல்ல ரகுவரன் சார் தான் போடணும்னு யோசிச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் Kamal sir Nassar sir refer பண்ணவும் கடைசியில் நாசர் சார் இந்த படத்தில் கேரக்டர் நடிச்சார். இந்த படத்தோட ஹீரோயின் ரோலுக்கு முதல்ல பேசப்பட்டது தேபிஷ் ராய் தான். அவங்க இந்த தமிழில் பேசி நடிக்கிறது கஷ்டமாக இருக்கணுன்றதுனால அவங்க இந்த படத்தில் நடிக்க மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆடிஷன் பண்ணப்பட்டு செலக்ட் பண்ண ஒரே ஹீரோயின் சரண்யா மேடம் மட்டும்தான். சரண்யா மேடம் சினிமாவில் நடிக்கிறது அவங்க அப்பாவுக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அவங்க அம்மாவும் சரண்யா மேடமும் கன்வின்ஸ் பண்ணி இந்த படத்தில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இந்த படத்தில் இன்னொரு முக்கிய கேரக்டரான கமல் சாரை ஷூட் பண்ணுற அந்த கேரக்டரை டின்னு ஆனந்த் தான் நடிக்கணும்னு கமல் சார் ரொம்ப நடித்தார். இந்த படத்தோட ஸ்டண்ட் சீக்வன்ஸை ஷோலே படத்தில் ஒர்க் பண்ண ஜிம் அலன் ஒர்க் பண்ணணும்னு நினச்சாங்க. ஆனால் ஜிம் அலன் அதிகமான ஃபீ கேட்டதுனால இந்த படத்துலேருந்து அவர் விலகிட்டார். பொதுவாகவே ஓல்டு கெட்டப்னா நிறைய தாடி வச்சுக்கிறது தான் ஃபேஷனாக இருந்த டைம் அது. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு மணிரத்னம் சார் நினச்சாரு. ஓல்டு கெட்டப்பில் வர கமல் சார் முழுக்க முழுக்க க்ளீன் ஷேவ் பண்ணி கிளாஸ் போட்டு ஒரு பொட்டு வச்சுட்டு வந்து ஒரு புது கெட்டப்பே உருவாக்குனார் மணிரத்னம் சார். அவர் கேரக்டர் மட்டும் இல்லைங்க, சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸாக வர ஜனகராஜ் சார், டெல்லி கணேஷ் சார் கூட ஓல்டு கெட்டப்பில் வரும்போது ஒரு வித்தியாசமான கெட்டப்பில் வரணும்னு மணிரத்னம் சார் மட்டும் இல்லாமல் கமல் சார் அதுக்கும் சப்போர்ட் பண்ணார். அதுக்காக அவங்கள முடிவெட்ட வச்சுக்கிறது, மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். கமல் சார் எந்த அளவுக்கு இந்த படத்தில் இன்வால்மெண்ட்டாக இருந்தார்னா, இந்த படத்தில் வர பல ப்ராப்ஸுங்கள் கமல் சாரோட சொந்த ப்ராப்ஸ் தான். பிரதீப் கேரக்டரை சேஸ் பண்ணும்போது நிறைய சுகர் கிளாஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே கமல் சார் சொந்தமாக யூஎஸ்லேருந்து வாங்கிட்டு வந்தது.
இந்த படத்தை 60 நாளில் ஷூட் பண்ணி முடிக்கணும்னு மணிரத்னம் சார் பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனால் ஆரம்பத்தில் எடுத்த பல காட்சிகள் கமல் சாருக்கு பெரிய இன்வால்மெண்ட்டை கொடுக்கல. அதனால் அந்த கதையை எல்லாத்தையுமே நீக்கிட்டு மறுபடியும் ரீஷூட் பண்ணணும்னு நினச்சாங்க. அதுக்காக மணிரத்னம் சார் மறுபடியும் இந்த கதையை ரீரைட் பண்ண ஆரம்பித்தார். 1986 நவம்பரில் தொடங்கி டிசம்பர் வரைக்கும் இந்த படத்தோடைய ரைட்டிங் முடியாமல் இருந்துச்சு. இந்த கதையை ரீரைட் பண்ணது மட்டும் இல்லாமல் 3 நாள் டெஸ்ட் ஷூட் பண்ணாங்க. அதுக்கு கமல் சாரும் பயங்கர சப்போர்ட் பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் ஷெடியூல் ஜனவரி 1987 தொடங்கப்பட்டு தொடர்ந்து 15 டேஸ் ஸ்லம் ஏரியாவான மும்பையில் இருக்க தாராவியில் ஷூட் பண்ணியிருந்தாங்க. மீதி காட்சிகளை சென்னையில் இருந்த வீனஸ் ஸ்டுடியோவில் art director Thota Tharani sir set போட்டு 1000 ஜூனியர் ஆர்டிஸ்டோட புறாக்கள் உட்பட இந்த படத்தை ஷூட் பண்ணியிருந்தாங்க. கமல் சாரோட சின்ன வயசு கேரக்டரை OMRல தான் ஷூட் பண்ணியிருந்தாங்க. மற்ற சில சீன்ஸ்களை வீனஸ் ஸ்டுடியோவில் ஷூட் பண்ணாங்க.